எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்திரி கோவிந்தராஜன். Paavai Foods channel மூலமாக உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வச்சு குழிப்பணியாரம் தான் செய்ய போகிறோம். அந்த குழிப்பணியாரம் பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் 3 முட்டை எடுத்திருக்கேங்க. இந்த 3 முட்டையும் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இதில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், 3 முட்டை எடுத்திருக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா நான் ஒரு பீஸ் போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு 2-3 தழை போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பெப்பர் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா நம்ம கலந்துக்கலாங்க. ஒரு ஸ்பூனோ தோட்டோ வச்சு நல்லா இப்படி அடிச்சு விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா முட்டை இப்படி நல்லா அடித்து எல்லாம் ஒன்றா கலந்தாச்சுங்க. இப்போ குழிப்பணியார் கல்லில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம இதை அளவாக ஊற்றணுங்க. நிறைய ஊற்றிடக்கூடாது, அளவளவாக ஊற்றணும். இது மூடி போட்டு ஒரு 30 செகண்ட் வேகட்டுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி எல்லாம் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ இது ஒரு 30 செகண்ட் வேகட்டுங்க. பாருங்க, வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பணியாரம் ஊற்றி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்படி காரசாரமாக செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 பல்லு பூண்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பு தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு 2 இன்ச்சு இஞ்சி வந்து நம்ம இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா ப்ரௌன் கலராக வரணுங்க. இதுவும் இஞ்சியும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து காரத்துக்கு நம்ம சில்லி சாஸ் சேர்த்துக்கலாங்க ஒரு ஸ்பூன். அடுப்பு தீயை கம்மியாக வச்சுக்கோங்க. டொமேட்டோ சாஸ் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கலாங்க. ஓகே, இதை நல்லா கலந்து விட்டுட்டுங்க. இது கூட கொஞ்சம் வந்து பெப்பர் சேர்த்துக்கலாங்க. முட்டை பணியாரத்தை இப்போ நம்ம இது கூட சேர்த்துடலாங்க.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ்.
இப்போ இந்த முட்டை பணியாரெல்லாம் இது கூட நம்ம சேர்த்துட்டோங்க. சேர்த்துட்டு இனி லைட்டாக கொஞ்சம் சுகர் சேர்த்தணுங்க. கொஞ்சமாக சால்ட்டுங்க, சுகர் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. அதாங்க ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த முட்டை பணியாரம். இப்போ அடுப்பையே கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நம்ம இதை நல்லா கலந்துக்கணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. எக்கு குழி பணியாரம் சூப்பராக வந்திருக்குதுங்க. அது நம்ம காரசாரமாக சில்லி போட்டு செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, ரொம்ப நல்லா வந்திருக்குதுங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைகள்லாம் வந்தாங்கன்னா ஈவினிங் டைம் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை டிஃபன் பாக்ஸுக்கு நம்ம வெரைட்டி ரைஸ் பண்ணுறோம், அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷாக கூட நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.